ஓம் ஆஞ்சநேயரை போற்றி போற்றி ஓம் ஆஞ்சநேயரை போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே இரு மனதாக இருவிதமான வெற்றியை கொடுக்காது ஆனால் முழு மனதாய் நல்லது நடக்கும் என்று நம்பி நீ எதை செய்தாலும் அந்த காரியம் உனக்கு சுலபமாய் நிறைவேறும் அப்படித்தான் இத்தனை நாட்களாக நீ செய்த புண்ணியத்தின் காரணமாக இந்த பதிவை உன் கண்களில் காட்டியுள்ளேன் இப்பொழுது நான் சொல் முழுமையாக கேட்டால் இன்று இரவுக்குள்ளாகவே நீ நிம்மதியோடு நித்திரை கொண்டால் நாளை விடியலில் உனக்கான காரியங்களிலெல்லாம் வெற்றி பெறும்படியும் உன் விருப்பம் நிறைவேறும்படியும் என்னுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பேன் நீ உயர்ந்து வந்தாலும் கூட உன்னிடம் உள்ள பணிவுதான் உன்னை உயர்வாய் உயர்த்தி காட்டக்கூடிய ஆயுதம் உனக்கான வாய்ப்புகளை எப்பொழுதும் நான் உன் கண்களில் காட்டிக் கொண்டுதான் இருக்கிறேன் ஆனால் எதில் உனக்கு அதில் ஆர்வம் உன் வாழ்க்கை மாறும் உனக்கான வாய்ப்புகளை சரியான முறையில் பெற்றுக்கொள் இந்த உலகிலேயே மிகவும் கூர்மையான ஆயுதம் என்பது அன்புதான் அன்பை கொண்டு சத்தம் இல்லாமல் வலியையும் உண்டாக்க முடியும் ரத்தம் வராமல் மனதில் காயங்களையும் உண்டாக்க முடியும் பலம் கொண்டவர்களை கூட பலவீனமாய் மாற்றக்கூடிய ஆயுதம் அன்பிற்கு மட்டும்தானே இருக்கின்றது அன்பினால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதை உணர்ந்து கூட கண்ணீரே வராதவர்கள் கூட கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவிற்கு ஆயுதமான சக்தியாக அன்புதான் இருக்கின்றது இந்த உல இந்த உலகில் நீ அன்பு செலுத்தக்கூடிய உறவாக யாரெல்லாம் இருக்கின்றார்களோ எல்லோருக்கும் அன்பை கொடு குற்றம் குறையில்லாத மனிதர்கள் யாருமே இல்லை ஏனெனில் நல்லதும் கெட்டதும் கலந்ததாகத்தானே இந்த உலகம் இருக்கின்றது எல்லா மனிதர்களிலும் குணமும் குணமும் இருக்கின்றது இருக்கின்றது கெட்ட அதில் உனக்கு தேவையான நல்ல குணத்தை மட்டும் எடுத்துக்கொள் அதை மட்டும் பார் அவர்களுக்குள் இருக்கும் குறைகளையும் குற்றங்களையும் கண்டு என் செல்லமே கடனே இல்லாதவன் தான் பணக்காரன் நோயே தான் லட்சாதிபதி கோபமே தான் கோடீஸ்வரன் என்பதை உணர்ந்து கொண்டு நோயும் இல்லாத சிறப்பான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று உன்னுடைய உன்னை உன் விருப்பங்கள் வாய்ப்பு வரும் வரை காத்திருக்காமல் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகளை நீயே உருவாக்க முயற்சி செய் வாழ்க்கையில் கஷ்டமான சமயங்களில் தன்னம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் தாங்கி பிடிக்காது செல்லமே என்ன நட நடந்தாலும் உன் மனதிற்குள் தன்னம்பிக்கையை வைத்துக்கொள் நிச்சயம் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழி கிடைக்கும் உன் கைகளில் பலமும் உன் மனதிற்குள் வலிமையும் தைரியமும் துணிவும் இருக்கும் நீ சம்பாதிப்பது சேமிக்க பழகு ஏனெனில் கலியுக காலமான இதில் கடைசியில் யாரும் உனக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள் என்று இப்பொழுதே புரிந்து கொள் என் செல்லமே அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையின் உயர்வு இருக்க வேண்டுமே தவிர உன்னை திருத்தி பார்க்கும் அளவிற்கு உன் வாழ்க்கை இருக்க கூடாது யாரும் உன்னை குறை சொல்ல முடியாத அளவிற்கு நேர்மையான வாழ்க்கையை உன் மனதிற்கு பிடித்தார் மாதிரி வாழ ஆரம்பி உழைக்க வேண்டிய வயது இதுதான் என்றுதானே நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய் ஆனால் நீ ஒன்றை மறந்து விட்டாய் என் செல்லமே சந்தோஷமாக எல்லாவற்றையும் அனுபவித்து வாழ வேண்டிய வயதும் இதுதானே இப்பொழுது நீ ஓடி ஓடி உழைத்து கொண்டே இருந்தால் வயதான பிறகு நீ எதை அனுபவித்து வாழப்போகின்றாய் எதை ரசித்து வாழப் போகின்றாய் இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எரிந்து பேசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணம் அல்ல நீ வைத்திருக்கும் என்பது எனக்கு தெரியும் அதற்காக பணம் சம்பாதிப்பது மட்டும் வாழ்க்கை இல்லை அல்லவா நல்ல மனிதர்களையும் நல்ல குணம் உள்ளவர்களையும் பார்த்து தேடி உன் அருகில் வைத்துக்கொள் கொள் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம் ஆனால் யாருக்காக விட்டு கொடுக்கிறோம் என்பதில் கவனமாக இரு அருமை பெருமை தெரியாதவர்களுக்கும் அற்பமானவர்களுக்கும் எதற்கும் உதவாதவர்களுக்கு உன் பாசத்தை விட்டு கொடுக்க என் செல்லமே சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதானே உனக்குள் இருக்கும் திறமைகளை உன்னால் கண்டு கொள்ள முடிகிறது திறமையும் தகுதியும் உனக்குள் நிறைய இருக்கின்றது ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் தான் உன் அருமை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள் உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம்தான் சில உறவுகளிடம் பேச வைக்காமல் இருப்பதும் பணம்தான் உறவுகளை தீர்மானிப்பதும் பணம்தான் என்று உன் நிலையை நினைத்து வருத்தப்பட வேண்டாம் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய சக்தியும் திறமையுமாக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கின்றேன் என் செல்லமே அத்தனையையும் நான் சரி செய்வேன் உன் வாழ்வில் இருக்கும் நிம்மதி உன் அருகில் எப்பொழுதும் இருக்கும் அதை விட்டு விட்டு பிரச்சனைகளை எப்பொழுதும் உன் அருகிலேயே வைத்து நீ அதை பற்றியே சிந்தனை செய்து கொண்டிருந்தால் நிம்மதி எப்படி உன் அருகில் வரும் நிம்மதியாக வாழ்வதற்கு நீதான் உன் மனதிற்கு நம்பிக்கையை கொண்டு வர முடியும் எல்லா விஷயங்களும் சரியாகும் என்று நீ நம்பிக்கை வைத்தால் நான் உனக்கு எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக சரி செய்து தருவேன் வெற்றி என்பது உன் நிழல் போலதான் நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்பொழுது வெற்றி என்னும் நிழல் தானாக உன்னுடன் வரும் அல்லவா நம்பிக்கை என்னும் வெளிச்சத்தை நோக்கி ஓடிவா உன் நம்பிக்கையாக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கின்றேன் நீ அனுபவிக்கும் எந்த கஷ்டமும் உன்னை சிதைப்பதற்காக வரவில்லை என் சொல்லமே எல்லாமே உன்னை செதுக்குவதற்காகத்தான் வந்தது எப்படி உளியை வைத்து செதுக்கும் பொழுது அழகான சிற்பம் வந்ததோ அது போலதான் உன் வாழ்வில் வந்த கஷ்டங்களையும் உளி வைத்து செதுக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் வெற்றி என்னும் அழகான சிற்பமாக நீ வருகிறாய் உன்னை கோபப்படுத்துவதே ஒரு வேலை என்று நினைத்து கொண்டு ஒருவன் அதற்கான முயற்சிகளையே தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருந்தால் போதும் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும் அந்த அளவிற்கு நீ பொறுமையோடு இருப்பாயா நிச்சயம் உனக்கான வெற்றியை நிச்சயம் நான் தருவேன் எதுவாக இருந்தாலும் அது மனிதனாக இருந்தாலும் சரி அல்லது உன்னிடம் இருக்கும் பொன்னோ பொருளோ எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் பொழுதே பத்திரமாக பாதுகாத்து கொள் அது உன்னை விட்டு விலகிய பின் அதை நினைத்து வருத்தப்படக்கூடாது என் செல்லமே இருக்கும் பொழுது அதற்கான உண்டான மதிப்பையும் மரியாதையையும் பழகு யார் ஒருவர் தந்திரங்களால் பல விஷயங்களை செய்து கொண்டும் தங்களின் செயல்களை மகா மட்டமாக செய்து கொண்டு இருக்கின்றாரோ அவரால் இந்த உலகத்தில் எந்த மகத்தான செயல்களையும் செய்து சாதிக்க முடியாது அவர்களுக்கான தண்டனையை நிச்சயம் உன்னுடைய அப்பா நான் கொடுப்பேன் உன்னை கஷ்டப்படுத்துபவர்களையும் நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன் என் செல்லமை உன் வேண்டுதலை நிறைவேற்றாமல் அதில் தடங்கல்களை யார் உருவாக்குகின்றார்களோ வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் யார் ஒருவர் செய்து கொண்டிருக்கின்றாரோ அவர்களுக்கு உண்டான தண்டனையை கொடுத்து அதை அனுபவித்து கஷ்டப்பட்டு கொண்டும் துயரப்பட்டு கொண்டும் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு யதார்த்தத்தின் உண்மையை நீ புரிந்து கொள் எல்லாமே என்னதான் நடந்தது எதற்காக நடந்தது என நீ புரிந்து கொள்ளும் காலம் வரும்பொழுது அதுவே உன் வாழ்க்கையில் பல வருடங்களை முழுங்கிவிட்டிருக்கும் வருடங்கள் முடிந்த பிறகு உண்மையை தெரிந்திருக்க வேண்டாம் இப்பொழுதே நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள் அதிக சகிப்புத்தன்மை கொண்டவனாகவும் மன்னிக்க கூடியவனாகவும் குறைவான அளவு பேசுபவனாக இருந்தால் போதும் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய் எங்கு இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீ நீயாக இரு என் செல்லமே அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை கைமீறி போகாது யார் எதை கொடுத்தாலும் எல்லாம் சரியாகும் உன் வேண்டுதல் நிறைவேறும் ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி ஓம் ஆஞ்சநேயரை போற்றி போற்றி நன்றி